ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா புழுக்கள் பூச்சிகள்லாம் ரெசிஸ்டன்ட் ஆகிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எந்த ஒரு பயிருக்குமே புழு பூச்சி தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு சில பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துவோம். ஆனால் ஒரு சில பூச்சிக்கொல்லிகள்லாம் பயன்படுத்தினாலும் புழுக்கள் பூச்சிகள் அழியாத மாதிரி தெரியும். அதை நம்ம எவ்வளோ டோசேஜ் பயன்படுத்தினாலுமே புழுக்கள் பூச்சிகள் பெருமளவு அழியாமல் அந்த மருந்தோட தன்மையை உள்வாங்கிக்கிட்டே இருக்கும், ஆனால் அழியாது. இது வந்து எதனால் இந்த மாதிரி நடக்குது, இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம ரெசிஸ்டண்ட்னா என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம எந்த ஒரு பயிர்லேயும் புழு தாக்குதலுக்கோ இல்லைன்னா சாரஞ்சும் பூச்சி தாக்குதலுக்கோ பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த பூச்சிக்கொல்லி மருந்தோட தாக்கத்தை அந்த புழுக்களும் பூச்சிகளும் தாங்கிக்கிட்டு அதை உள்வாங்கிறதுக்கான எதிர்ப்பாற்றலை வெளிப்படுத்துறது தான் அந்த ரெசிஸ்டண்ட் அப்படிங்கிறது. அதாவது நம்ம அந்த புழு பூச்சி அழியிறதுக்கான மருந்தே ஸ்ப்ரே பண்ணனாலுமே அது சாகாது, இருந்துக்கிட்டே தான் இருக்கும், பயிரை சேதப்படுத்திகிட்டே தான் இருக்கும். ஸோ இதுதான் இந்த ரெசிஸ்டண்ட் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் இந்த புழுக்கள் பூச்சிகள்லாம் அழியாமல் ரெசிஸ்டண்ட் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அதிகபட்சமாக ரெண்டு காரணத்தினால தான் இந்த மாதிரி ரெசிஸ்டண்ட் ஆகும். அண்ட் இந்த ரெண்டு காரணமே மேக்ஸிமம் நம்ம பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிற முறையை பொறுத்து தான் அமையும். அதில் முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எந்த ஒரு புழு தாக்குதலுக்கோ பூச்சி தாக்குதலுக்கோ நம்ம ஒரு பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தும் போது அதில் என்ன கெமிக்கல் இருக்கோ, அதாவது நம்ம எந்த பூச்சிக்கொல்லியை ஃபஸ்ட்டு பயன்படுத்துகிறோமோ அதே பூச்சிக்கொல்லியை ஒரு குறிப்பிட்ட இடைவெளி நாட்களுக்கு ஒரு முறை திருப்பி திருப்பி பயன்படுத்திக்கிட்டே இருக்கும்போது புழுக்கள் பூச்சிகள் வந்து ரெசிஸ்டண்ட் ஆகும். அதாவது இந்த பூச்சிகள் புழுக்கள்லாம் நம்ம தொடர்ச்சியாக ஒரே பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பூச்சிக்கொல்லியோட தன்மையை தாங்கிறதுக்கும் இதை எதிர்த்து உயிர் வாழ்கிறதுக்கான ஆற்றலை உடலில் சுரக்க ஆரம்பிச்சிடும். அதாவது மியூட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்த பரிமாண வளர்ச்சியை நோக்கி இந்த புழுக்கள் பூச்சிகள்லாம் போகும். ஆனால் இந்த பூச்சிக்கொல்லி வந்து மாற்றி பயன்படுத்தப்படாததுனால இது வந்து அதை தாங்கிக்கிட்டே இருக்கும், பயிரை சேதப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ரீசன். இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கத்திரி பயிரில் வந்து பொதுவாகவே காய்ப்புழுக்கள் தாக்குதல் அதிக அளவில் ஏற்படும். இந்த காய்ப்புழு தாக்குதலுக்கு நம்ம உதாரணத்துக்கு இப்போது ப்ரொஃபனோபோஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி தான் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ரிப்பீட்டடாக ஒரு மூன்றுலேருந்து நான்கு நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக பயன்படுத்திகிட்டே இருக்கும் போதிலுமே கூட இந்த காய்ப்புழு தாக்குதல் வந்து நூறு சதவீதம் கண்ட்ரோல் ஆகாது. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம ரிப்பீட்டடாக ஒரே பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிறது தான். இதுவே நம்ம ஒரு தடவை ப்ரொஃபனோபோஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜும் இன்னொரு தடவை லேம்டா சைலோத்ரின் ஃபைவ் பர்சன்டேஜும் அப்படி இல்லைனா எமாமெக்டின் பென்சோயேட் ஃபைவ் பர்சன்டேஜும் மாற்றி மாற்றி, அதாவது ஒரு ஸ்ப்ரேக்கு ஒரு கெமிக்கல் அப்படிங்கிற விதத்தில் first profenofos, second spray lambda, third spray emamectin benzoate, இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கும்போது நமக்கு புழுக்கள் பூச்சிகள் வந்து ரெசிஸ்டண்ட் ஆகாமல் இருக்கும். அண்ட் இது வந்து ஒரு பூச்சிக்கொல்லி மட்டும் பயன்படுத்துகிற பட்சத்தில் நம்ம சொல்கிறோம். இதுவே ரெண்டு பூச்சிக்கொல்லி நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு பூச்சிக்கொல்லி சேர்த்து பயன்படுத்தும் போது அதில் ஏதாவது ஒரு பூச்சிக்கொல்லியை மட்டும் மாற்றி பயன்படுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு கத்திரி பயிருக்கு ப்ரொஃபனோபோஸும் எமாமெக்டின் பென்சோயேட்டும் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா செகண்ட் ஸ்ப்ரேக்கு லேம்டாவும் எமாமெக்டின் பென்சோயேட்டும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு காம்பினேஷனையும் மாற்றி மாற்றி ரிப்பீட்டடாக பயன்படுத்தலாம். இது வந்து ரெசிஸ்டண்ட்டை நம்ம தவிர்க்கிறதுக்கு ரொம்பவே சிறந்த வழியாகும்.
அண்ட் புழுக்கள் பூச்சிகள் ரெசிஸ்டண்ட் ஆகிறதுக்கு செகண்ட் காமன் ரீசன் என்ன அப்படின்னா, அதுவுமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பூச்சிகளை பயன்படுத்துகிற முறை தான். அதில் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, இப்போ சாதாரணமாக நம்ம எந்த ஒரு பயிர்லையும் ஏற்பட்டக்கூடிய சாரஞ்சும் பூச்சி தாக்குதலுக்கோ இல்லைனா புழு தாக்குதலுக்கோ பூச்சிக்கொல்லி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு இனிஷியலாக லோ காஸ்டான பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தணும். அதாவது குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய பூச்சிக்கொல்லியை முதல்ல பயன்படுத்தணும். அதற்கு பிறகு ரிசல்ட் கிடைக்கலங்கிற பட்சத்தில் நெக்ஸ்ட்டு அதோட கொஞ்சம் கூடுதல் விலையில் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லியை வாங்கி பயன்படுத்தணும். அதாவது ஆவரேஜாக லோ காஸ்ட்டுக்கும் ஹை காஸ்ட்டுக்கும் நடுத்தரமாக இருக்கக்கூடிய விலையில் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லியை வாங்கி பயன்படுத்தணும். அதோட செயல்திறனும் அதிக விலையில் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் லோவாக இருக்கும். ஸோ இதுக்குமே ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதிகமான செயல்திறன் மிக்க பூச்சிக்கொல்லி வாங்கி பயன்படுத்தணும். அதாவது இந்த மாதிரி ரொம்பவே ஹை எஃபிகசியாக இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகள் தான் அதிக விலைக்கும் விற்கப்படும். ஸோ இந்த பூச்சிக்கொல்லியை தான் நம்ம தேர்ட் கேட்டகரியாக பயன்படுத்துகிறோம். ஃபஸ்ட்டு இனிஷியல் டோஸாக ரொம்ப லோ காஸ்ட் பயன்படுத்தணும். செகண்ட் டோஸாக கேட்கலங்கிற பட்சத்தில் ஆவரேஜ் காஸ்ட் பயன்படுத்தணும். அதாவது நடுத்தர விலையில் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி வாங்கி பயன்படுத்தணும். அதுக்கும் கேட்கலங்கிற பட்சத்தில் அதிக விலைக்கு விற்கக்கூடிய பூச்சிக்கொல்லி வாங்கி பயன்படுத்தணும். ஸோ இந்த ஆர்டரை தவிர்த்து நம்ம ஃபஸ்ட்டு எந்த ஒரு புழு தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பயிருக்கு டைரெக்டாக அதிக விலைக்கு இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகளை வாங்கி பயன்படுத்திட்டு அதற்கு பிறகு புழுக்கள் பூச்சிகள்லாம் அழிஞ்சதுக்கு பிறகு எந்த ஒரு சாரஞ்சும் பூச்சோ இல்லைன்னா புழுக்கள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து திருப்பி லோ காஸ்டான பூச்சிக்கொல்லி, அதாவது முதல் ஸ்ப்ரேக்கே அதிக விலைக்கு இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ணி புழுக்கள் பூச்சிகளை அழித்ததுக்கு பிறகு குறைந்த விலையில் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகளை வாங்கி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா திருப்பி ஏற்படக்கூடிய புழுக்கள் பூச்சிகளுக்கு கேட்காது. ஸோ இதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். நிறைய பேர் இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி பயன்படுத்துகிற முறையை தெரிஞ்சிக்காமல் அதிக விலைக்கு இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகளை முதல்ல வாங்கி பயன்படுத்திட்டு நல்ல ரிசல்ட் கிடைச்சதுக்கு பிறகு திருப்பி நமக்கு புழுக்கள் பூச்சிகள் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு லோ காஸ்ட்டாக விற்கக்கூடிய பூச்சிக்கொல்லி வாங்கி பயன்படுத்துவாங்க. அதற்கு பிறகு அந்த ரிசல்ட் கிடைக்காதனால திருப்பி ஹை காஸ்ட் வாங்கி பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால புழுக்கள் பூச்சிகள் ரெசிஸ்டண்ட்டாக ஆகும், அதே நேரத்தில் செலவும் அதிகமாகும். ஸோ முடிஞ்சளவு நம்ம சொன்ன மாதிரி பயன்படுத்துங்க. எதுக்கு சிறந்த உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே கத்திரி பயிரை வச்சு சொல்லியிருந்தோம், அதையே வச்சு திருப்பி சொல்லிடுறோம். இப்போ கத்திரி பயிரில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு தாக்குதலுக்கு நம்ம அதிக விலைக்கு இருக்கக்கூடிய சின்வா, கோரஜன் போன்ற பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்திட்டு புழுக்கள் எல்லாம் அழிஞ்சதுக்கு பிறகு திருப்பி ரொம்பவே லோ காஸ்ட்டாக விற்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகளான லேம்டாவோ இல்லைனா ப்ரொஃபனோஃபோஸ் போன்ற பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தும் போது என்ன அப்படின்னா புழுக்கள் திருப்பி ஏற்படுற பட்சத்தில் புழுக்கள் அழியாது, அது வந்து ரெசிஸ்டண்ட் ஆகும். நம்ம திருப்பி திருப்பி லோ காஸ்ட்டே second spray, third spray, first spray வந்து அதிகமான விலைக்கு விற்கக்கூடிய பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தினதுக்கு பிறகு செகண்ட் ஸ்ப்ரே, தேர்ட் ஸ்ப்ரேக்கு லோ காஸ்டான பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தணும் அப்படின்னா புழுக்கள் பூச்சிகள் அழியாது கண்டிப்பாக. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொன்ன ஆர்டரில் லோ காஸ்ட்லேருந்து ஹை காஸ்ட் போங்க. அப்படி நம்ம சொன்ன மாதிரி பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிற பட்சத்தில் புழு தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ ரெசிஸ்டண்ட் ஆகாமல் இருக்கும். அண்ட் இந்த ரெண்டு வழிமுறைகளை மோஸ்ட்லி பின்பற்றினாலே புழுக்களும் பூச்சிகளும் எந்த ஒரு பயிர்லையும் ரெசிஸ்டண்ட் ஆகாது. ஸோ முடிஞ்ச அளவு பூச்சிக்கொல்லிகள் அதிக அளவு ஸ்ப்ரே பண்ணக்கூடிய பயிர்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு வழிமுறைகளையும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணாமல் ரெசிஸ்டண்ட் ஆச்சு அப்படின்னா நமக்கு செலவு தான் கூடும். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கிறோம், ஜாயின் பண்ணிக்கங்க. அண்ட் டுமாரோ வீடியோ வந்து போலில் கேட்கப்படும். ஸோ அதில் வந்து எல்லோரும் மறக்காமல் ஓட் பண்ணிடுங்க.